ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே.
பொன்மொழி 44.
உன் தேவை நடக்கும். நீ கேட்பதையெல்லாம் நான் தருவதில்லை. உன் தேவையை கொடுக்க நான் தயங்குவதில்லை. ஆனால் எதுவும் யோசிக்காமல் நான் தருவதை ஆனந்தமாய் அனுபவி. உனக்காக நான் யோசிக்கிறேன். இது மூலிமா பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, நான் உனக்கு வந்து உனக்கு என்ன தரணும் எப்போ தரணுங்கிறது நான் தருவேன். நான் தரதை வந்து நீ வந்து யோசிக்காமல் அதை அனுபவிக்கணும். இதை ஏன் இப்போ கொடுத்தாரு, இதை ஏன் அப்படி செஞ்சார், ஏன் இப்படி செஞ்சாருன்னு நம்ம எதை பற்றியும் யோசிக்காமல் அவர் போகல போக்கில் போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து பாபா சொல்கிறாரு. எதை பற்றி நம்ம யோசிக்காமல் நம்ம பாபாவே சரணாகதி அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா எல்லாமே அவர் பார்த்துப்பாருங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு பொன்மொழி மூலியமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.